புரட்சித்தாய் சின்னம்மா வாசுதேவநல்லூர் அருகே சென்றபோது திரளான பொதுமக்களும் கழக தொண்டர்களும் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். கிராம மக்கள் மலர் தூவி வரவேற்றனர். கிராமம் முழுவதும் புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு ஆரத்தி எடுத்து கோலாகல வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் சுதந்திர போராட்ட வீரர் வெண்ணிக்காலடி நினைவு சின்னத்திற்கு புரட்சித்தாய் சின்னம்மா மரியாதை செலுத்தினார். அப்போது புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு கழக நிர்வாகிகள் வீர வாழ் வழங்கி வாழ்த்தினர். பொதுமக்கள் தங்களது பகுதிக்கு பேருந்துகள் முறையாக இயக்கப்படுவதில்லை என புரட்சித்தாய் சின்னம்மாவிடம் தெரிவித்தனர். இது தொடர்பாக அரசிடம் தெரிவித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என புரட்சித்தாய் சின்னம்மா தெரிவித்தார்.
அந்த டயத்துக்கு வர மாட்டேங்குது.
பஸ்ஸா?
ஆமா, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
சரி, என்ன பஸ்? எந்த ஊருக்கு போற பஸ்?
இந்த இது வாசு சங்கரன் கோயில் ஒரு டயம் வருது, ஒரு டயம் வர மாட்டேங்குது.
நிக்கிறதுல ஒரு நாளைக்கு எத்தனை ட்ரிப் வருது?
3 4 5 ட்ரிப் வரும்.
சரி, உங்களுக்கு
அது ஒவ்வொரு நேரத்துக்கு வரவே மாட்டேங்குது.
சரி சரி சரி.
அது கஷ்டம் எங்களுக்கு. இது அந்த பஸ்ஸு இதை கொண்டு ஒரு பஸ்ஸை வச்சு தான் நாங்கள் அங்கிட்டு இங்கிட்டும் போகிறாப்புல இருக்கு. இல்லைன்னா அங்கே ஆட்டோ பிடிச்சி தான் வரணும்.
எந்த ஊருக்கு? சங்கரன் கோயில்ல இருந்து எந்த ஊருக்கு போகுது?
சங்கரன் கோயில் வாசு
வாசுதேவநல்லூருக்கு போற வண்டியா?
ஆமாம், 16 அது என்ன 35.
35. சரி, அது வந்து வழியில நிக்கிறது இல்ல, நேரம் விடுதா?
இல்லை, போதும், டயம் வருது, அந்த டயத்துக்கு வர மாட்டேக்கு.
ஒவ்வொரு
பிள்ளைங்கெல்லாம் ஸ்கூலுக்கு எப்படி போகிறாங்கன்னு சொல்லுங்க.
ஆமாம் மேடம், இந்த பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகளுக்கு ஒரு டயம் வருது, அது வர மாட்டேக்கு.
பஸ் ஸ்டாண்ட் இல்ல,
புள்ள கடுப்புற நடந்து தான் போகுது, நெல் கிடைக்கிறதுக்கு.
நடந்துதான் போகணும், கொஞ்சம் லேட் ஆயிருது. லேட் ஆயிருது.
ஆமாம்.
சுதந்திர போராட்ட மாவீரர் ஒண்டிவீரன் பகடை நினைவு சின்ன பகுதிக்கு வருகை தந்த AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு கிராம மக்கள் ஆரத்தி எடுத்தும் மலர்கள் தூவியும் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
பட்டாசுகள் வெடித்தும் மேளதாளங்கள் முழங்கியும் சின்னம்மாவுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. பெண்கள் புரட்சித்தாய் சின்னம்மாவிற்கு குலவையிட்டும் மலர்கள் தூவியும் வரவேற்பு அளித்தனர். கிராம சிறுவர்கள் புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு ரோஜாப்பூ கொடுத்து வரவேற்பு அளித்தனர். வாசுதேவநல்லூர் அருகே உள்ள சுதந்திர போராட்ட வீரர் ஒண்டி வீரர் பகடை நினைவு சின்னத்திற்கு புரட்சித்தாய் சின்னம்மா மலர்கள் தூவியும் மாலை அணிவித்தும் மரியாதை செலுத்தினார். கிராம மக்கள் குலவையிட்டும் ஆரத்தி எடுத்தும் புரட்சித்தாய் சின்னம்மாவை வரவேற்றனர். சின்னம்மாவுக்கு சிறுவர் சிறுமியரும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். கழக நிர்வாகிகள் புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு வீரவாள் வழங்கினார்கள். அப்போது வெற்றி தாய் சின்னம்மா வாழ்க வாழ்க, புரட்சித்தாய் சின்னம்மா வாழ்க வாழ்க என முழக்கமிட்டனர். ஒண்டி வீரனுக்கு மணிமண்டபம் கட்ட சின்னம்மாவிடம் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்தனர்.
சின்னம்மா, புரட்சி தாய் சின்னம்மா, புரட்சி தாய் சின்னம்மா, கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா, கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா, கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா, புரட்சி தாய் சின்னம்மா, புரட்சி தாய் சின்னம்மா, வருங்கால தமிழகத்துடைய முதலமைச்சர் சின்னம்மா.
வாசுதேவநல்லூர் அருகே உள்ள கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்களது கோரிக்கைகள் அடங்கிய மனுக்களை புரட்சித்தாய் சின்னம்மாவிடம் வழங்கினர். ஸ்ரீ சேர்வாரன் சுவாமி, கம்மாடாச்சி அம்மன் ஸ்ரீ கோவிலில் புரட்சித்தாய் சின்னம்மா சுவாமி தரிசனம் செய்தார்.
வாசுதேவநல்லூர் அருகே திரளாக கூடியிருந்த பொதுமக்கள் மற்றும் கழக தொண்டர்களிடையே உரையாற்றிய புரட்சித்தாய் சின்னம்மா, தமிழக மக்களை திமுக அரசு ஏமாற்றிவிட்டதாகவும் இதற்கு உரிய பதிலடியை வரும் 2026 தமிழக சட்டமன்ற தேர்தலில் மக்கள் தருவார்கள் என்றும் தெரிவித்தார்.
இங்கு உள்ள மக்கள் என் மீது இவ்வளவு பாசமும் அன்பும் வச்சிருக்கீங்க. உங்களை நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன். அதுக்கு முக்கிய காரணம் உங்களோட அன்பு. அது மட்டும் இல்லை, இங்கே ஒண்டி வீரன் இருக்காரு. ஒண்டி வீரனை பொறுத்த வரைக்கும் பூலித்தேவனுக்கு படை தளபதியாக இருந்திருக்காரு. அதனால அவருடைய நினைவை போற்றும் வகையில் தான் அம்மா 2016 அந்த மணிமண்டபம் திருநெல்வேலியில் கொடுத்து அவரை பற்றி தெரியணும் வெளி உலகத்துக்கு அப்படிங்கிறத செஞ்சாங்க. நானும் இந்த இடத்துக்கும் வந்துட்டு போயிருக்கேன். நிச்சயமாக நாங்கள் உங்கள் கூட இருப்போம், நீங்கள்லாம் என் கூட இருக்கீங்க. அதனால் நம்ம இப்போ இன்னைக்கு வந்து அவர் அது மாதிரி நினச்சி அன்னைக்கு செயல்பட்டிருப்பாரான்னா தெரியாது நமக்கு. உண்மையாக இருந்திருக்காங்க, நம்ம நாடு காப்பாற்றப்படணும்னு இருந்திருக்காங்க, பூலித்தேவனுக்கு வந்து உண்மையாக இருந்திருக்காங்க. அதுதான் முக்கியம். அந்த உண்மைத்தன்மையோடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு என்னை இங்கே கொண்டுட்டு வந்திருக்கு. புரியுதா? அதனால எப்போதுமே வந்து உண்மைக்கும் நேர்மைக்கும் அவர் இப்போ இல்லைன்னாலும் அவங்கெல்லாம் 253 வருஷத்துக்கு முன்ன நடந்த நிகழ்வு இதெல்லாம். ஆனால் இன்னைக்கு நம்ம இந்த நேரத்தில் இப்போ மணி 9:35 இந்த இடத்துல நம்ம பேசுகிறோம். அதுக்கு என்ன காரணம்னா அவர் இருந்து நடந்து கொண்ட விதம், அவர் நாட்டுப்பற்று எப்படி இருந்துச்சு அவருக்கு அப்படிங்கிறது, ஒரு ராஜ விசுவாசம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதுக்கும் எடுத்துக்காட்டா இருந்திருக்காங்க. அதனால அம்மாவும் அதை மனசுல வச்சுதான் இதை செஞ்சாங்க. கிட்டத்தட்ட 253 வருஷத்துக்கு முன்ன முதல் முதல்ல வெள்ளையனை வெளியேறு அப்படிங்கிற இதை வந்து ஆரம்பிச்சவர் இந்த குக்கிராமத்தில் உள்ள நெற்கட்டி சேவல்லேருந்து தான் அந்த குரல் எழுந்திருக்கு. அவருக்கு பக்க துணையா 2 பேர் இருந்திருக்காங்க. நம்ம ஜாதி மதம் இதெல்லாம் பார்க்கல, நாடு நம்ம ஒற்றுமை இது ரெண்டை தான் பார்த்தாங்க. இல்லைன்னா ஒற்றுமை இல்லைன்னா வெள்ளைக்காரனா இருந்திருப்பான். இப்போ இங்கே அந்த ஒற்றுமையா இருந்து இவங்க எதிர்த்து உயிர் விட்டுருக்காங்க 3 பேருமே. ஒண்டி வீரனும் உயிரிட்டிருக்காரு, வெண்ணைக்காலையும் உயிர் விட்டுருக்காரு, பூலித்தேவனும் உயிர் விட்டுருக்காரு. ஆனால் காலாகாலமாக பேச வச்சுட்டு போயிட்டாங்க பார்த்தீங்களா? இன்னைக்கு நம்ம பேசுகிறோம்ல, அதுதான் ஒரு மனிதன் பிறந்து வாழ்ந்ததுக்கு அடையாளம். எனக்கு இன்னைக்கு இந்த 3 பேர் இடத்துக்கும் வர்றேங்கிறதுல உள்ள சந்தோஷம் இருக்கு பாருங்க, அது எப்படின்னு என்னாலே சொல்ல முடியல. சரி, நம்ம முன்னோர்கள் இவங்கெல்லாம் வந்து ரத்தத்தை சிந்திருக்காங்க, உயிரை விட்டுருக்காங்க. அவங்கள போய் பார்த்து நம்ம வணங்கணும், அவங்க இடத்துல போய் அந்த மண்ணை நம்ம மிதிக்கணும். அது வீரம் செறிந்த மண் அது அப்படிங்கிறத நினைச்சுதான் இன்னைக்கு இந்த பக்கம் நான் வந்துட்டேன். அதுதான் உண்மை. அதனால எதுக்கும் கவலைப்படாதீங்க. இப்ப வந்து இங்க பாத்தீங்கன்னாக்க புரட்சி தலைவர் கட்சி ஆரம்பிச்சது ஏழை மக்களுக்காக தான். அவர் அடிக்கடி சொல்லுவாரு, மக்களை காப்பாற்றுறதுக்காகத்தான் நான் இந்த இயக்கத்தை தொடங்கினேன் அப்படிம்பாரு. அதனால அவர் இருந்த காலத்திலையும் ஏழை மக்களுக்கு நல்லா செஞ்சாரு. அவர் சொல்லி கொடுத்த வழியிலேயே புரட்சி தலைவி அம்மாவும் அதை நல்லபடியா செஞ்சாங்க. நிறைய நல்ல பல திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்தாங்க. சொன்ன திட்டங்களையும் கொடுத்தாங்க, சொல்லாம யோசிச்சு செஞ்ச திட்டங்களும் நிறைய அம்மா செஞ்சது. அதனால அம்மாவும் புரட்சி தலைவரும் எந்த வழியில பயணிச்சாங்களோ நானும் அவங்களோடையே இருந்து பயணிச்சு வந்துட்டேன். அதனால நானும் அவங்க வழியில தான் இருப்பேன். நான் எப்போதுமே ஏழை மக்கள் பக்கம்தான் இருப்பேன். ஏன்னா நான் அப்படியே வந்துட்டேன். சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் அதே எண்ணத்தோடு தான் இருக்கேன். என் எண்ணத்தையெல்லாம் யாருமே மாற்ற முடியாது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னை ஜெயிலுக்கு பிடிச்சி போட்டாங்க, என்னென்னமோ செஞ்சாங்க, என்னால் தாக்கு பிடிக்க முடியாதுன்னு நினச்சாங்க. எல்லாத்துலேயும் இருந்து வெளில வந்துட்டேன்ல, அதுதான் வீரத்துக்கு அழகு. அதனால தான் என்னை இங்கே கொண்டுட்டு வருது.
அதனால யாரும் கவலைப்படாதீங்க. இப்போ சொன்னாங்க பஸ்ஸு கிடையாதுங்க, இது இந்த வழியில் வர்ற ஜனங்க பூரா சொல்லுது. அதனால நானும் இதை போய் பேசிக்கிட்டே தான் இருக்கேன். இந்த அரசாங்கத்துக்கு செவிடங்காதில் ஊதுன சங்கு மாதிரி இருக்குது. ஆனால் நான் விட போகிறதில்ல. இதை நான் நிச்சயம் வந்து சொல்லிக்கிட்டு தான் இருப்பேன். நான் வர்ற வழியெல்லாம் இங்கே மக்கள் வந்து ரொம்ப அன்பை காட்டிட்டாங்க. அதை நான் மறக்க முடியாது. இங்கே வந்து எங்கே பார்த்தாலும் கழிவு நீர் சாக்கடை இருக்குது, அதை சுத்தம் பண்ணுறதில்ல, சுகாதார கேடு ரொம்ப இருக்குது. அதே மாதிரி மலைப்பகுதிங்கிறதுனால விவசாயிகளுக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. திமுக தலைமையிலான அரசு மக்களின் நலனை காக்க தவறிடுச்சுங்கிறது நல்லா தெரியுது. சட்டம் ஒழுங்கு கேட்கவே வேண்டாம். இதற்கெல்லாம் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் நல்ல தீர்ப்பு கிடைக்கும் நமக்கு. அம்மாவின் ஆட்சியை கொண்டு வராமல் நான் ஓய மாட்டேன். கழக தொண்டர்கள் யாரும் கலங்க வேண்டாம். நான் ஒற்றுமையோடு இருந்தால் யாரும் நம்மை வீழ்த்த முடியாது. நம் இருவரும் தலைவர்களின் எண்ணத்தை நிறைவேற்ற வேண்டும். திமுகவினர் நாள்தோறும் தமிழக மக்களை கசக்கி புளியிறாங்க. அவர்களுடைய கோரப்பிடியிலிருந்து தமிழகத்தையும் காப்பாற்றணும், தமிழக மக்களையும் காப்பாற்றணுங்கிறத சொல்லிக்கிட்டு, தாய் வழி வந்த சொந்தங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர் வழி சென்றால் நாளை நமதே. பேரறிஞர் அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் நாமம் வாழ்க, புரட்சி தலைவி அம்மா நாமம் வாழ்க. நன்றி, வணக்கம்.
வாசுதேவநல்லூர் அருகே புரட்சித்தாய் சின்னம்மா உரையாற்றிய பின்னர் கிராம மக்கள் அவருடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர்.
உன்னோட பாட்டியா அது? அம்மாவோட அம்மாவா? சரிப்பா, வரேன்.